Hey hoomans, welcome back to the channel. இந்த வீடியோல சோபா கூட தலையை விட்ட நாயில இருந்து பிங்க் தொப்பியை தலையில மாட்டின நாய் வரைக்கும் மேற்கொண்டு நாய் சர்க்கஸ்ல கதகளி ஆட பூனை ஹாலில் டபுள் டபிள்யூ போடன்னு பல இதனா பார்க்கலாம். ஸோ பத்து நிமிஷம் பிரச்சனை வர அடிச்சுட்டு சரி வாங்க போலாமா? அது தலையாட்டினதுல மூளையில இருக்கிற நரம்பு தள்ளி போயிட்டு தான் எடுத்து வந்த குச்சியை மறந்து போய் பயந்து ஓடுறான். எங்க யார் எப்படி கூவினாலும் இவருக்கு அதுக்கு பதில் கொடுத்துருவாருங்க. ஒன்னு பனிக்காகவே உருவாக்கப்பட்ட நாய், ஒன்னு பனியை பார்த்தாலே பதறி ஓடுற நாய். இதுக்காக நான் என் வீட்டுல பாதி சம்மர் பாதி வின்டரையா வைக்க முடியும்? அவன் என்ன சொல்றானே புரியலங்க. நானும் ஒவ்வொரு பொருளா வீட்டுல இருக்கிற டிவியை முத கொண்டு எடுத்துட்டு வந்து காட்டிட்டேன், எதுவுமே இல்லை, கத்திக்கினே இருக்கிறான். உட்காரத்துக்கு சோஃபால எவ்வளவு பெரிய இடம் இருக்குது, அவன் மண்டை மேலதான் நீ உட்காருவியா என்ன?
Oh, no, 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 no.
நீங்க என்னதான் கலர் கலரா காஸ்டியூம் போட்டு காமெடி பீஸா மாத்தினாலும் அவன் ஒரு வேட்டை நாய். எதனா ஒரு சவுண்டு கேட்டதுன்னா திடீர்னு திரும்பி பார்ப்பான்.
Today. Oh my God, what is that?
அப்படி சாவியை போட்டு கதவு திறந்த உடனே பெட்ஷீட் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து உருண்டு வருதுங்க.
Hey, bud. What are you doing? Go check the neighbor. Go on. Nothing.
ஏங்க ஒரு நாய் பூனையை வளர்த்து அது கூட பேச்சுவார்த்தை நடத்தினா பரவாயில்ல, அவங்க என்னமோ பாம்பு கூட எல்லாம் உட்காரு நில்லுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க.
Get in there. Get back in your box. You have to eat your food before you come out. Get back. You don't get back in this box. <laughs> Get in the box. <laughs>
Popcorn என் கண்ணு முன்னாடி தெரியுதுடா, இரு தூக்கி ஸ்லாப்ல வச்சிடறேன். ஐயோ நான் அப்படி சொல்லல, என் வாயில எடுத்து போடுங்கடா. அவர் டென்ஷனான ஆளுங்க. அந்த சின்ன குழந்தைங்க சின்ன நாய்க்குட்டிலாம் பார்த்தா வெறி கொண்டு போவார். ஆனா பெரிய நாய் பார்க்க ஒரு தலை வச்சே படுகிறது இல்ல.
Chewy, why you look like you're about to square up? Those are children.
அடே இங்க பாரு, நல்லா தானே இருக்கிற, என்ன நல்லா வந்து நின்னா திடீர்னு இங்க பலனோட இவன் தோன்றதை பார்த்தா பூமி கடியில இருக்கிற தண்ணிலாம் வெளியே வந்துரும் போல.
இவன போல கடலின் ஆழம் எவனும் கண்டதில்லை தானே. நெஞ்சுக்குள்ள நிக்கரி.
உங்கள் வீட்டு நாயை ஆட வைக்க ரெண்டு பொருள் போதும். சர்க்கஸ் மேல பனியை கொட்டி ஏந்து நிக்க வைங்க, ஜிகு ஜிகு ஜிகுன்னு ஆடுவான். இதோ பாரு, என் பெட்டு பக்கம் வராத, நான் கடும் கோவக்காரன்னு உனக்கு தெரியும்.
பாஷை பேசுனா நான் என்ன செய்வேன்? கன்ஃபியூஷன்.
ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்னா ஜாலியா விளையாண்டு இருப்போம்ல, எப்போ பார்த்தாலும் டபுள் டபிள்யூ தான்.
நான் மனுஷன் அவன் அவன் முட்டை வைக்கிறது கூட யோசிக்கிறான். சீஸ் வச்சுட்டு போயிருக்கிறான் பாரு ஃப்ரிட்ஜ் உள்ளார. மழையில நீ மட்டும் தப்பிச்சிருவ போ.
நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. அப்புறம்.
இசை எங்க இருக்குதோ தலைவரோட ஆட்டம் அங்க வந்து இருக்கும். சரி வேகமா அடிச்சா வலிக்க போகுதுன்ட்டு லைட்டா கொஞ்சம் விட்டா. என்ன லைட்டா அடிச்சுக்கிட்டா நல்ல பளிர் பளிர்னு வைங்க சார் நிக்கிறான். நீங்க ரெண்டு லட்ச ரூபா கேமரா வாங்கினா கூட இந்த அளவுக்கு ஒரு ஸ்டெபிலைசேஷன் கிடைக்காதுங்க. மண்டை ஒரே இடத்துல வருது பாத்தீங்களா? நல்லா படி, நல்லா சொல்லி கொடுக்கறதெல்லாம் படிச்சு நீ முன்னேறி நம்ம குடும்பத்தை நீ தான் மேல உயர்த்தணும், புரியுதா? ஏன் இருக்கிற இடமே வீடு நல்லா தானே இருக்குது, இதுக்கு மேல போனா குளிரும் வேணாங்க. நிம்மதியா கொஞ்ச நேரம் தூங்க விடுறாங்களா? எப்ப பார்த்தாலும் திட்டி. நீங்களே சொல்லுங்க சார், நைட்டு ஒன்பது மணிக்கு படுத்து காலைல பதினோரு மணிக்கு எந்திரிக்கிறது ஒரு குத்தமா?
Con gái con đứa của người ta giờ này tao quét xăng sột sọt, còn mày giờ này mày còn ngủ nữa. Mày coi có ai giống mày không? Ăn là giỏi, ngủ là giỏi, nói điện thoại nói đi nữa thôi.
நான் எங்க ரெண்டு பேரும் சண்டைக்கு போலாம் தான் வந்தானுங்க. பூனையோட பின்புறம் பார்த்து இவனுங்க பின்னாடி போயிட்டானுங்க. சத்துள்ள பொருள் தான் விலங்குகள் சாப்பிடுனாங்க. சரி பீஸாவையும் ஒரு பழத்தையும் வச்சா பீஸாவை தின்னுட்டு பழத்தை தூக்கி வீசிட்டு போறான்.
Wait for the little baby. Yeah, you can eat that berry. Oh, you want that pizza, don't you?
அதான் உடம்பு சரியில்லை, கொஞ்ச நேரம் கம்முன்னு இருந்தா நான் உடம்பு சரியில்லைனாலும் இவருக்கு அப்படியே கோவம் பொத்துக்கிட்டு வருது. அவர் பெரிய கல்லு கலெக்டருங்க, எங்க எந்த ஷேப்பு கல்லு பார்த்தாலும் எடுத்துன்னு வந்து அவர்கிட்ட கொடுத்துடணும். இப்படி திடுதுப்புன்னு கூட உள்ள இருந்து வந்தா பயப்படாம பெரிய ஒரு சின்னவரும் கஷ்டப்பட்டு சாப்பிட வச்சிருக்கிறான். எல்லாரும் அமைதியா போங்க. ரெண்டு பேருக்கு ட்ரெஸ் வாங்கினீங்களே, வெவ்வேறு கலர்ல வாங்கியிருந்தா சண்டை வந்திருக்காது. ரெண்டு பேருக்கும் ஒரே பர்பிள்ல வாங்கி பாவம் என்ன ஃபீல் பண்றான் தெரியுமா? ஆ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு கூட ஆயிரம் சண்டை இருக்கும், அவங்க குறுக்க நம்ம போக முடியுமா? இப்ப அட்டாக்கிங் மோட்ல இருக்கிறாருங்க, அதான் கை காலெல்லாம் சுருங்கி போய் சுத்தின்னு இருக்கிறான். ஏம்மா வீட்டில் யாரும்மா அட்டேங்கப்பா கலர்ஃபுல்லாக கொண்டு வர எலி மருந்துக்கு இருந்தால் எதுவும் வச்சு கொடுக்கல. அதை பாரு, எதுவாக இருந்தாலும் வாய் வார்த்தையில் பேசிக்கணும், சாப்பாட்டில் வைக்கக்கூடாது. ஓகே.
அப்புறம் நாங்க புதுசா நாலு ஷாக்ஸ், புதுசா நாலு ஷூ, ஒரு குதிரையாவே மாறிட்டாரு அவரு. நான் இந்த பக்கம் பிரஷ் வச்சு வரைய ஆரம்பிச்சுன்னா அவர் அங்க வாயை வச்சு சித்திரம் திட்ட ஆரம்பிச்சிடுறாரு.
டேய் சோனமுத்தா, டேய் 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 சோன,
ஒரு கிலோமீட்டருக்கு அரை கிலோமீட்டருக்கு உக்காஞ்சா பரவாயில்ல, ஒவ்வொரு கல்லுக்கும் உக்காந்துட்டு போனா நான் எந்த காலம் வீடு போய் சேர்றது? அதை நீங்க காலை தட்டி விட்டீங்கல்ல சார், அந்த வழியில அப்படியே படுத்து அங்கேயே தூங்கிட்டாரு. மரியாதை தெரிஞ்ச போனேன் சார். போற போகல வணக்கம் வச்சா அவனும் வணக்கம் வைக்கிறான். வெளியே எதையோ பார்த்து பதறி கூப்பிட நானும் கட்டையை செருப்புலாம் தூக்கிட்டு போனா நான் செஞ்சு வச்சு பொம்மையை பார்த்து தான் கத்தினுங்கிறான். அது என்னன்னே தெரியலடா, உன் மூஞ்ச பார்த்தாலும் ஏதோ ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வருது பாரு, என்னால கத்த கூட முடியல.
Oh my God. <laughs> Oh my God. My Shayla.
டேய் இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
இப்ப நீங்க சாதாரண மோட்ல இருக்கிற பூனையை தானே பாக்குறீங்க, ஏரோப்ளைன் மோட்ல பாருங்க. அவன் சாப்பிட்டு மீதி வைப்பான், நாங்களும் லைன்ல வெயிட் பண்ணோம் வெயிட் பண்ணோம் வெயிட் பண்ணோம். அவன் தின்னுட்டு ஏப்பம் விட்டு கிளம்பிட்டான்.
ஆனந்தே, செவிட்டு பயலுக்கு காதே கேட்க மாட்டுக்கு.
என்னடா போட்டா வச்சிருக்கீங்க?
இவன் என்ன திருட்டுத்தனம் பண்றான் வீட்டுலங்கிறத பாக்குறதுக்கு கேமரா வச்சா அவன் கேமராவை திருப்பி வச்சுட்டு திருட்டுத்தனம் பண்றான். தூக்கத்துல ரேஸ் ஓட்டுன்னு போயினுக்கிறாருங்க. அதுல பாருங்க, காலால எட்டு கீறு போடுறான் கார்ல. என் பல்ல பாத்தீங்களா, பத்து ரூபா ஸ்பான்சர் பண்ணுங்க.
யாருக்கிட்ட வந்து விளையாட்டு காட்டிக்கிட்டு இருக்க? பத்து பைசா கிட்ட போடா.
கேமரால இருக்க ஸ்பீக்கர் வயல கூட்டா பாவம் பயந்து ஓடி போய் சோஃபா பின்னாடி நின்று பாக்குறான்.
Stuart, go to your bed.
உன் ஆர்வம்லாம் நல்லா இருக்குது, ஆனா கொஞ்சம் கூட வாயுக்குள்ள போலையடா.
ஐயோ இந்த அவஸ்தைப்படுறானே.
ஐயா வீட்டெல்லாம் காட்டு, கட்டப்பையில காட்டு, நம்ம கிளம்பலாம். ஊராடாது, எங்க பார்த்தாலும் பனியா இருக்குது. யாரா நீ வெளியே வந்து நிக்கிற? நீ எல்லாம் ஒரு நாய், உனக்கு கால்லாம் அப்படியே ஜில்லுன்னு ஆவல, மண்டை வேற நசுங்கி போன மாதிரி இருக்குது.
Hey, Ari! <laughs> God damn it, bro. What are you doing?
இவனுங்க என்ன சேட்டை பண்றாங்கிறத வீடியோ எடுக்கலான்ட்டு போனா கண்ணாடியை சோட்டி வச்சிருக்கிறானுங்க.
You know you a real doggy mom when you got clothes for 'em. <gasps> Where your sweater at? Put it back on.
ஐயோ, ரெண்டு ஒவ்வு கூட குலைச்சதால இரும்பு சாமான் கூட என்ன சேர்த்து வச்சு கட்டி விட்டு போயிட்டானே, கத்துனா கூட வெளியே கேட்க மாட்டேங்குது.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி.